வைர ஊசி பேட்டர்ன் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு டைப் ஃப்ராக் தான் அது. Neck pattern full and full உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ஒரு பட்டு டைப்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு வந்து அறுநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய், நூத்தி நாற்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மதுரையில இருக்கக்கூடிய Zam zam fazil Ahmed textile இருக்கக்கூடிய ரெடிமேட் ஷோரூம்ல தாங்க இருக்கும். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெடிமேட் செக்ஷன்ஸ் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தைங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து double X L, triple X L, five X L sizes வரைக்குமே ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ரெடிமேட் செக்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான வந்து ஒரு ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். And Zam zam Fazil Ahmed textile already சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரு ஃபேமிலி ஷோரூம். ஒரு ஃபேமிலிக்கே நீங்க மொத்தத்துக்குமே ஒரே இங்க வரீங்கன்னா மொத்த ஃபேமிலிக்குமே நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டு போயிடலாம். அந்த அளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ல அண்ட் பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு கடை தான் நம்மளோட Zam zam fazil Ahmed textile. நம்மளோட Zam zam fazil Ahmed textile மதுரையில எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில ஜிஹெச்ல இருந்து கொஞ்ச நேரம் வரும்போது உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜோட பேக் சைட் கேட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு சந்து இருக்கும். ஷெனாய் நகர்ல கக்கன் ஸ்ட்ரீட்ல இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைட்ல தான் நம்மளோட Zam zam fazil Ahmed textile இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் இந்த ரெடிமேட் செக்ஷன்ல ஸ்பெஷலா பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓணம் ஸ்பெஷல். ஓணம் வரப்போது ஓணம் ஸ்பெஷலுக்கா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிக்க போறேன். வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்துடலாம், வாங்க போகலாம். ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்ல நான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். இப்போ நான் காமிக்கிறதுல உங்களுக்கு வந்து பட்டுப்பாவோட செட்டுங்க. இல்லை சைஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறு சைஸ்லேருந்து இருபது சைஸஸ் வரைக்குமே உங்ககிட்ட இருக்கு. அண்ட் வந்து ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறனால நம்ம வந்து ஒயிட் பேஸ் அண்ட் சாண்டில் பிளேஸ்ல இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கேன். வாவ், இதெல்லாம் வந்து பாருங்க அடிபோலியா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படி இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. சிக்ஸ்டீன் சைஸ்ல இருந்து டுவெண்ட்டி சைஸ் வரைக்கும் இருக்கு. நூத்தி நாற்பது ரூபாயில இருந்தே உங்ககிட்ட வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ்டீன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் அண்ட் டுவெண்ட்டி மூணு சைஸஸ்லயுமே இருக்கு. ஒரு வயசு குழந்தைங்கள்ல இருந்து மூணு வயசு குழந்தைங்க வரைக்குமே இந்த பட்டுப்பாவோட சைஸஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து எது வேணாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அண்ட் இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. ஓணம் ஸ்பெஷலுக்காக நான் ஒயிட் பேஸ்ல காமிச்சிட்டு இருக்கேன் அண்ட் சாண்டல் பேஸ்ல கூட. இதை விட இன்னும் நிறைய டிசைன்ஸ் அண்ட் நிறைய கலர்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓணம் ஸ்பெஷல்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஒரு அழகான ஒரு கலர் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறு சைஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்குமே இருக்கு. இது வந்து ஃப்ராக் கலெக்ஷன்ஸ். இப்போ நான் காமிக்க போறது எல்லாமே ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே இவங்க கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பாருங்களேன், உங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இந்த ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அடிபோலியா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு வந்து லுக் லைக் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து பட்டு டைப்லயே இருக்கு பாருங்க.
டூ ஃபிஃப்டிலேருந்தே உங்களுக்கு கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு சைஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் சைஸஸ் வரைக்கும் இருக்குது. ஸ்பெஷலாக எனக்கு பர்சனலி இந்த ஒரு கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் மட்டும் நான் சொல்கிறேன். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். இதோட ப்ரைஸ் அவங்க டேக் பண்ணியிருக்க ப்ரைஸ் பாருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து முந்நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. முந்நூற்றி பத்து ரூபாய் மட்டும்தாங்க இது. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸு. இந்த ஃப்ராக்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஒரு பட்டு டைப்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. இந்த சைஸ் வந்து சொல்லிடுறேன், யாருக்காவது இது பிடிச்சிச்சுன்னா வாங்குறதுக்கு இருபது சைஸ். இப்போ நீங்க பாக்குறது இருபது சைஸ். உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு இவ்வளோ அழகான ஒரு ஃப்ராக், பட்டு டைப் ஃப்ராகே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து இந்த ஊசி பேட்டர்ன் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பட்டு டைப் ஃப்ராக் தான் அது. Neck pattern full and full உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்து ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த ஃப்ராகு, சூப்பரா இருக்கு. ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து இவங்க கிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி வந்து ஃப்ராக் மட்டும் கிடையாது. அண்ட் இப்போ பாக்குறீங்களா ஒரு ஷால் டைப்ல லுக் லைக் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து லெஹங்கா டைப்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஃப்ராக்ஸுமே இவங்க கிட்ட இருக்கு. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் சைஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் சைஸஸ் வரைக்குமே இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. ஹிப்ல வந்து பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஷாலும் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த டாப்ஸ்ல ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஃப்ராக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஓணம் ஸ்பெஷல் அப்படிங்கறனால லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து Zam zam fazil ahamed textile வந்தீங்கன்னா உங்களால பார்க்க முடியும். நம்ம பார்க்கறது வந்து பாடி பாவாடை சட்டை. பாடி பாவாடை சட்டை மீன்ஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பெட்டிகோட் டைப்ல நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அந்த பாவாடை சட்டை. அண்ட் இது கீழே வந்து பட்டு டைப்ல கொடுத்துட்டு மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த இந்த ஷர்ட்ல வந்து ஜாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக அழகா வந்து இந்த மாதிரி ஃபுல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுல சைஸஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா sixteen size to thirty four size வரைக்குமே இருக்கு. இதுல சைஸஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா sixteen size thirty four size வரைக்குமே இருக்கு. அண்ட் இதுல ப்ரைஸஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செம்மையா இருக்குல்ல கலெக்ஷனு. இங்க பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே இதுல வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கு. அண்ட் இப்போ பாக்குறீங்களா, ஸோ இந்த மாதிரி வந்து பேச்சஸ் எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு இதுல ஸ்டோன் அண்ட் இந்த மாதிரி வந்து டாசஸ்லாம் வச்சு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. Sixteen size to thirty four size வரைக்கும் இருக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நெக் வந்து நமக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கு. இந்த மாதிரியான பேச்சஸ் அண்ட் டாசல்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு பட்டு பாவாடை செட்டுமே இவங்க கிட்ட இருக்கு. அண்ட் பர்சனலி இந்த கலர் பிடிச்சனால இதோட ப்ரைஸ் நான் சொல்றேன் அண்ட் சைஸுமே சொல்றேன். டுவெண்ட்டி சிக்ஸ் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நமக்கு வந்து சாம்பிளுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அதுலயே வந்து பேச்சஸ் ஒர்க்லயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து எம்ப்ராய்டரி ஒர்க், அதாவது ஆரி ஒர்க் மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு இந்த இடத்துல வந்து ஆரி ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல என்ன தெரியுமா ஹைலைட், இந்த அழகா குட்டி குட்டியா ஃபுல் வச்சு வர்றது ரொம்ப ரொம்ப அழகா ஹைலைட்டா இருக்கு. நிறைய டிசைன்ஸ் அண்ட் நிறைய கலர்ஸ் இருக்கு. நேர்ல வந்தீங்கன்னா உங்களால் நிறைய டிசைன்ஸ் அண்ட் நிறைய கலர்ஸ் பார்க்க முடியுங்க. பாத்தீங்களா, இது எல்லாமே பாடி பாவாடை சட்டை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பாடி பாவாடை சட்டை தான். ரொம்ப அழகாக இருக்குது. பர்சனலி இந்த ஒரு கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சூப்பரான பட்டு பாவாடை சட்டை இவங்ககிட்ட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் சொல்கிறேன். இதோட சைஸ் வந்து இருபது. இது ப்ரைஸ் வந்து நானூற்றி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஆரி ஒர்க் நெக் பேட்டர்ன் உள்ள பாவாடை சட்டையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸில் நம்ம இது வரைக்கும் கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ நம்ம பெரியவங்களுக்கு தோ அழகான உங்களுக்கு வந்து ஓணம் சாரி, அதாவது கேரளா டைப் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு இதில் காமிக்கிற சாரியே செம்மையா இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு முந்தானையில மட்டும்தான் இந்த எம்ப்ராய்டரி டிசைன் வரும். கீழே பாருங்களேன், பீகாக் டிசைன் கொடுத்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அது கீழே இந்த பார்டர்ல எம்ப்ராய்டரி டிசைன் வர்றது ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இதுல டாசல்ஸ் பாருங்க, அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல டாசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவராலா இந்த சாரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ரெண்டு சைடுமே வந்து நமக்கு வந்து சேம் பார்டர், டக்கின் பண்ற இடத்துலயும் சரி, கீழே இருக்கக்கூடிய பார்டர்லயும் சரி சேம் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் இந்த சாரியோட பிரைஸ். இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து மிரர் அண்ட் இந்த மாதிரியான த்ரெடட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி. ரெண்டு சைடும் பார்டர் பாருங்களேன், உங்களுக்கு வந்து சில்வர் சரி பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹோல் பாடி ஃபுல்லாவுமே நம்ம டக்கின் பண்ணி நம்ம வந்து ஒரு சுத்து சுத்துவோம்ல அந்த இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலயுமே சேம் இந்த இந்த த்ரெடட் ஒர்க்கும் இந்த மிரர் ஒர்க்கும் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து நைன் நைன்டி மட்டும். அண்ட் இப்போ பார்க்கறது உங்களுக்கு வந்து ஓணம் ஸ்பெஷல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, மே ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல்ல கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒயிட் பேஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அழகான ஒரு மெரூன் வித் கோல்டன் த்ரெட்டட் ஒர்க்கும், கீழே முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பீச் ப்ரௌனிஷ் கலர்ல உங்களுக்கு வந்து முந்தானை டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தானையில ஃபுல்லா ஹெவியா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் நைன் ஃபார்ட்டி நைனுக்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. பியோர் காட்டன், எல்லாத்துலேயுமே வித் பிளவுஸோட வந்துடும். ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ்ல டோட்லி டிஃப்ரெண்ட் கலருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப் சாண்டில், கீழே வந்து ஒரு ஆஷ் கலர்ல ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து முந்தான டிசைன். உங்களுக்கு வந்து பா அந்த பெரிய கரை மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து முந்தான டிசைன். ஆக்சுவலி இந்த சாரீ வந்து நம்ம வியர் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, இது மேலே டக்கின் பண்ற இடம் அப்படியே வந்துடும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஷ் கலர் வந்துடும். இந்த சாரியோட அவுட்லுக் பாருங்க. இதோட ப்ரைஸ் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? அறுநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அடுத்து பார்க்கறது வந்து மேலே வந்து full and full white and கீழே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முந்தான டிசைன்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்ல அந்த சாண்டல் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. முந்தான டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து இந்த பீகாக் டிசைன் போட்டிருக்கேன், எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்தான டிசைன்ல மட்டும்தான் வரும், சாரி ஃபுல்லாக வராது. அறுநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாரியோட விலை. இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து saree full and full plain தான். பட் முந்தான டிசைன்ல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுல கலர்ல பார்த்தப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் வித் பிளாக் கலர்ல த்ரெடட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரியோட டிசைனு. அண்ட் இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய். பாக்குற இந்த சாரி வந்து முந்தான டிசைன் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து முந்தான டிசைன்ல இருக்கக்கூடிய அழகான blue with golden colour threaded இருக்கக்கூடிய ஒரு அழகான சாரீ தான் அது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து பாடி ஃபுல்லா பிளைனா இருக்கும்னு சொன்னேன். பட் இந்த சாரீல உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து முக்காவாசி சாரீல வந்து வந்துருது. இவ்வளோ கிராண்டான ஒர்க் இருக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸே உங்களுக்கு வந்து அறுநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. கேரளா டைப் சாரீங்க அது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளைன் தான். ரெண்டு சைடுமே வந்து இந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. அண்ட் முந்தானை டிசைன்ல இந்த ஒரு பெரிய பார்டர் மாதிரி வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. சாரியில வந்து பாத்தீங்கன்னா இந்த பால் பால்லாம் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்க கிட்ட ஜூம்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து முந்தானை டிசைன்ல பண்ணியிருக்கிறது. இந்த பால்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் ஜரிலையும் ஆஃப் வந்து கோல்டன் ஜரிலையும் இந்த மாதிரி த்ரெட்டட் ஒர்க் வந்து பண்ணியிருப்பாங்க. சாரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ball- இந்த மாதிரி பால் டிசைன் வந்து வந்துடும். இந்த சாரியோட அவுட்லுக் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து எயிட் எயிட்டி மட்டும், எண்ணூத்தி எண்பது ரூபாய் இந்த சாரியோட. பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் மீன்ஸ் முந்தான டிசைன் ஃபுல்லாமே இவ்வளோ அழகான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. இங்கே பாருங்க, பீகாக் டிசைனோட இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் நல்ல ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. அண்ட் கீழே வந்து இந்த பார்டர் மாதிரி வந்து இந்த முன் முந்தான டிசைன்ல வரிசையா பாருங்களேன், அழகா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் காமிச்சது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இல்லை இன்னும் நிறைய நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். இதோட அவுட்லுக் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சாரியும் கூட. வரைக்கும் நம்மளோட Zam zam fazil ahamed textile இருக்கக்கூடிய ஓணம் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. அவங்களோட ரெடிமேட் செக்ஷன்ல இருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து ஓணத்துக்காக ஸ்பெஷலாக நீங்க வந்து அவங்க வந்து செப்பரேட்டா காமிச்ச கலெக்ஷன்ஸ் தான். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இதுல இன்னும் நிறைய, என்ன சொல்றது, ஒரு பத்து சதவீதம் கலெக்ஷன்ஸ் கூட காமிக்கல. நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். அண்ட் வெளியூர்ல இருந்து பாக்குறீங்க, உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கூட கொரியர் மூலியமா கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.